Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Tamil Nadu Foundation Houston சாப்டரின் கோல்டன் ஜூப்ளி விழா, kalyanamalai யின் 25வது ஆண்டு விழா. ஹியூஸ்டனில் kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா? சென்ற வார தொடர்ச்சி.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நடுவர் ஐயா அவர்களே, இரண்டு அணிகளிலும் மிக சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கிற பேச்சாளர்களே, ஹூஸ்டன் மண்ணைச் சேர்ந்த அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சுஜித் சார் பேச்செல்லாம் நான் உண்மையிலேயே அவர் ஒரு சிறந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் அப்படின்னு நான் கேள்வி தான் பட்டிருக்கிறேன். நான் இன்னைக்கு தான் இந்த மேடையில் அவருடைய அந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சை நேரில் பார்க்கும் ஒரு வாய்ப்பை அன்னை மீனாட்சி எனக்கு வழங்கி இருக்கிறாள் என்பதை நான் ரொம்ப மகிழ்ச்சியோடு நான் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்தது ஆண்களா பெண்களான்னு கேட்டால் இங்கே இருக்கிற பாதிக்கப்பட்ட சங்கம் வந்து எப்படிலாம் இருக்கணும்னு மோட்டிவேட் பண்ணிட்டு போயிருக்கிறார். அதில் வேற அவர் வந்தோடனே விசாரிச்சிருக்கிறார், கொலு பார்ட்டிக்கு வந்து பெண்கள் வந்து நிறையா செலவு பண்ணுறாங்க அப்படின்னு. வருஷத்துக்கு ஒரு தடவை கொலு பார்ட்டி நடக்குது, பெண்கள் கொஞ்சம் செலவு பண்ணுவாங்க. ஆனால் வருஷம் முழுக்க ஆண்கள் சில பார்ட்டிகள் கொண்டாடுறீங்களே, அதுக்கு எவ்வளோ செலவாகும்?
அதையெல்லாம் நாங்கள் சகிச்சுக்கணும். நாங்கள் அன்னைக்கு வச்ச சுண்டல் கூட மிச்சமான மறுநாள் அதை சுண்டல் குழம்பா மாற்றி சப்பாத்தி வச்சு உங்களுக்கு கொடுத்து விட்றோம். அதில் வேறு அவரே வந்து சாட்சியே தன் பக்கம் உள்ளதை வந்து ஒத்துக்கிற மாதிரி ஹனிமூன் போன 6 மாதம் வந்து ஆண்களை கவனிச்சுக்கிறோமா. அப்புறம் ரிட்டையர்ட் ஆகும்போது இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம வீட்டில் இருக்குதேன்னு பார்க்குறோமா. அப்போ இடைப்பட்ட இந்த 50 வருஷம் அந்த குடும்பத்தை பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையாகவும் காப்பாற்றுனது யாரு? அந்த பேப்பர் படிச்சுக்கிட்டே ஒரு ஆள் மிக்சர் தின்னுட்டே இருந்தாரே, அவர் அல்ல. இந்த நசுங்க செம்பை பொறுத்து கொண்டு அந்த விளக்கமாறை சகித்து கொண்டு வாழ்ந்தாங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் டிசைன் அப்படி. ஏன்னா நம்ம தான் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் ஆச்சு. நமக்கு இப்படி தானே வந்து சிக்கும். நம்ம நல்லா இருந்தால் தான் நமக்கு நல்லது சிக்கும். நமக்கு இப்படி தான் சிக்கும். நம்ம இதை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுவும் ஆண்
இன்றைக்கி ராசி பலனில் ஒரு பெண்ணால் சீரழிவாயின்னு இருக்குது அவருக்கு.
இதில் ஆண்கள் ஒரே மாதிரி தான் இருப்பாங்களாம். கல்யாணத்துக்கு முன்னாடி போனாலும் மாப்பிள்ளை ட்ரீட் கொடு, கல்யாணத்துக்கு பின்னால் வந்தாலும் மாப்பிள்ளை ட்ரீட் கொடு. உங்களுக்கு வேற என்ன, உங்கள் டிசைன் அப்படி. எங்களை கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு எப்போ கல்யாணம்னு கேட்பாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்கள் மாமியார் எப்படி? ஏன்னா எங்களுடைய டிசைன் அப்படி. நாங்கள் இந்த வீட்லேயும் எங்கள் குடும்பத்தை பார்க்கணும், அந்த வீட்லேயும் எங்கள் குடும்பத்தை பார்க்கணும். இப்படி நிறைய பேசியிருக்கிறார். இவருக்கு நான் பதில் சொல்லவே விரும்பலை. ஏன்னா இவர் நம்ம ஊருக்காரர், எப்போ வேணாலும் கூப்பிட்டு அடிச்சுக்கலாம். நம்ம ஹூஸ்டனுக்கு வந்திருக்கோம், நமக்கு வசமாக தொக்கா 2 சிக்கியிருக்கு. நமக்கு முதலில் சிக்கிய ஒரு அடிமை வந்து திருக்குமரன் அவர்கள். அவர் ஒரு அபூர்வமான மனிதர். நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் சொல்ல மாட்டோம் சார். ஏன்னா ஆண்கள் ஒரு அபூர்வமான மனிதர்கள். ஏன்னா பெண்கள் தக்காளி ரசம் செய்வாங்க, பூண்டு ரசம் செய்வாங்க. அவர் தான் சமரசம் செய்வார். அவர் ஒரு சமரச சமாசிமா ரெட்டி. அதனால் அவர் அதெல்லாம் செய்வார். அவர் வந்து நடுநிலைமை தவறாதவராம். நான் கேட்குறேன், நடுநிலைமை தவறாதவராக இருந்தால் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? எங்கள் அம்மா சமைச்சா அப்படி இருக்கும், எங்கள் அம்மா சமைச்சா இப்படி இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் என் மனைவி சமைச்சா அப்படி இருக்குன்னு சொன்னால் எங்கள் மனசு எப்படி இருக்கும்? அப்படி இருந்தால் தான் நீங்கள் நடுவு நிலைமை தவறாதவர். இதில் வேற கண்டுபிடிச்சிருக்கிறார். இவர் வேலையெல்லாம் விட்டு போட்டு, ஆண்கள் அனைவரும் இட்லி போன்றவர்கள், நாங்கள் குழி தோண்டி உள்ளே தள்ளினாலும் நாங்கள் கும்மென்று மேலே வருவோம். ஆமாம், ஆண்கள் எல்லாம் இட்லி போன்றவர்கள், பெண்கள் எல்லாம் தோசை போன்றவர்கள். ஏன்னா இட்லி கூட்டமாக தான் வேகும், தோசை சிங்கிளாக தான் வேகும். இதைத்தான் பெரியவர்கள் சொன்னார்கள், விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவர்கள் விட்டு கொடுப்பதில்லை. ஆனால் அந்த மனுஷன், நானும் எங்கள் ஊரில் எத்தனையோ மனிதர்களை பார்த்துருக்கிறேன். ஒரு $100 கொடுத்தா சூட் கேஸ் கொடுக்க போகிறான் உங்கள் ஊரில். ஒரு $100 கொடுத்து சூட் கேஸ் வாங்க வழி இல்லாத ஒருத்தர் $2000 கொடுத்து இந்தியாவுக்கு போனாராம். அது வேற யாரும் இல்லை, குமரன் அவர்கள் தான். இப்படிப்பட்ட மனுஷனை வச்சுக்கிட்டு ஒரு அம்மா காலம் தள்ளுதுன்னா அவங்களுக்கு தாங்க ஒரு கோயில் கட்டி கும்பிடணும். நாங்க இவர் சொல்றார், இவர் சொல்வாராம், எங்க மாமியார் நல்லவங்க அப்படின்னு நான் சொல்லுவேன், நீங்கள் சொல்வீர்களா? ஏன் நாங்கள் சொல்ல மாட்டோமா? என் வீட்டுக்காரரின் மாமியார் ரொம்ப ரொம்ப நல்லவர்கள்.
நாங்களும் பேசுவோம்ல. நம்ம விஷி சார் பக்கம் அப்படியே போவோம். அவர் ஆனால் அவர் தொடங்கும் போது நல்லா தொடங்கினாருங்க. பெண்கள் பக்கம் பக்கமாக பேசுவார்கள், பக்கம் பக்கம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தாங்க பக்கம் பக்கமாக பேசிகிட்டு இருக்கிறார். 10 நிமிஷம் இவர் பேசுகிறதே நம்மளால் தாங்க முடியலையே, அந்த அம்மா எப்படி இப்படி உட்காந்து கேட்டுகிட்டே இருக்குது அப்படின்னு வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த அம்மா வீட்டிலே உட்காந்துருக்குது. எப்போ வர்ற எப்போ வர்றேன்னு மனைவி என்னைக்கு கேட்காம இருக்கிறாங்களோ அன்னைக்கு தான் ஆண்களுக்கு சுதந்திரம். நான் ஒன்று கேட்குறேங்க, எங்களுக்குலாம் பைத்தியம் அங்கே பிடிச்சிருக்கு. எதுக்குங்க எப்போ வர்ற எப்போ வர்றேன்னு கேட்டுகிட்டே இருக்கோம்? ஒரு தடவையாவது எப்போ வர்றேங்கிற உண்மையை சொல்லி தொலைஞ்சிருந்தீங்கன்னா நாங்கள் ஏன் கேட்டு தொலைகிறோம்? 6 மணிக்கு கேட்கும் போது இந்த 5 நிமிஷத்தில் வந்துடுறேம்மா, 6:45க்கு கேட்கும் போது இந்த 5 நிமிஷத்தில் வந்துடுறேம்மா, 9:45க்கு கேட்கும் போது இந்த 5 நிமிஷத்தில், இந்த 5 நிமிஷம் எப்போ தான் வந்து தொலையும்? அதை சொல்லி தொலைஞ்சிட்டிங்கன்னா நாங்கள் பேசாமல் 12:30க்கு அலாரம் வச்சுட்டு தூங்கிட போகிறோம்.
அவன் தான் சரியா சொல்ற நிலைமையில இல்லையே.
Kalyanamalai.
Experience the essence of regal splendor, Maharani Collection from NAC Jewelers.
ஹியூஸ்டனில் kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா தொடர்கிறது.
உண்மையிலே இந்த அணி பாருங்களேன், ரொம்ப நல்லவங்க, கைத்தட்டுங்க. அவர் வந்து நசுங்கின சொம்பு, இவர் வந்து அற்ப பிராணி, இவர் வந்து குரங்கு. அவர் நானா சொல்லலை மேடம், நீங்கள் வந்து இப்படிலாம் நான் சொல்கிறேன், நீ அவங்க சொன்னதை நான் சொன்னேன். எப்படி அவங்களே ஒத்துக்கிறாங்க பார்த்தீங்களா? உண்மையிலே உண்மையை சொல்பவர்கள் வந்து தெய்வத்துக்கு சமமானவர்கள்.
அதுக்கு பேர் தாம்மா சகிப்புத்தன்மை.
அதுக்கு பேர் சகிப்புத்தன்மை இல்லை. குரங்கு கூட ஒருத்தர் குடித்தனம் நடத்துறாங்க பாருங்க, அதுதான் சகிப்புத்தன்மை. ஏன்னா அது எங்க போகும், எங்க வரும், எங்க தவ்வும் ஒண்ணுமே தெரியாது. ஆனா நாங்க அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்றோம் பார்த்தீங்களா? ஐயா, இன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும்.
ம்.
அந்த 6 மணிக்கு இறங்கி கீழே வந்தால் நாங்கள் தங்கி இருக்கிற இடத்துல 4 ஆண்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் அறக்க பறக்க ஓடுறாங்க. ஏன்னா ஒருத்தருக்கு டீ வேணும், ஒருத்தருக்கு காஃபி வேணும், ஒருத்தருக்கு பிளாக் டீ வேணும், ஒருத்தருக்கு அடுப்பை பற்ற வைக்க தெரில, ஒருத்தருக்கு வடிகட்டியே எங்கே இருக்குன்னு தெரில. ஆனால் எங்கள் மீரா மேடம் வந்தாங்க பாருங்க, ஒரு பெண் சிங்க மாதிரி பட்டாறு சமையலறையில் புகுந்து 5 நிமிஷத்தில் இருக்கிற 8 பேருக்கும் என்ன தேவைன்னு உடனே செஞ்சு கொடுத்தாங்களே, அந்த நன்றி விசுவாசம் கூட உங்களுக்கு இல்லையா? ஐயா சுஜித்துக்கு தான் இல்லை, உங்களுக்கு கூட இல்லையா?
அடுப்பு பற்ற வைக்க தெரியாதுன்னு அது நான் தான்.
இவங்களுடைய பொறுமைக்கு நம்ம எங்கே பார்க்கலாம் தெரியுமா? இவங்க ஆண்கள் வந்து எவ்வளோ பொறுமையானவங்க. மொதல் தோசை சுட்டு கொடுத்துட்டு ரெண்டாவது தோசை சுடுறதுக்குள்ளே ஒரு கேப் வரும் பாருங்க, அப்போ நீங்கள் இவங்களுடைய பொறுமையை பார்க்கலாம். என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? ஏன் ஒரு தோசை சுடுறதுக்குள்ளேயே உங்களுக்கு பொறுமை இல்லையே, நீங்கள் எப்படி வாழ்க்கையில் பொறுமையாக இருப்பீங்க? இதில் ஜவுளி கடையே எல்லா ஆண்களும் இழுக்கிறாங்க. நான் கேட்குறேங்க, பெண்களுக்கு எவ்வளோ பொறுமை இருந்தால், எவ்வளோ சகிப்புத்தன்மை இருந்தால் 2 மணி நேரத்தில் 500 புடவையை பார்ப்போம். அது எவ்வளோ பொறுமை வேணும் தெரியுமாங்க? எவ்வளோ கன்ஃபியூஷனாக இருக்கும் தெரியுமா? ஒரு பச்சை கலரில் எத்தனை பச்சை வச்சுருக்கிறான், எத்தனை ப்ளூ வச்சுருக்கிறான், அதில் நாங்கள் தேடி பிடிச்சி ஒரு புடவை எடுக்கிறோம். ஆனால் 2 புடவை எடுத்துகிட்டு வந்து எங்க இந்த ரெண்டில் எது நல்லா இருக்குன்னு கேட்டால் எதையாவது ஒன்று எடுத்து தொலை அப்படின்னு சொல்கிற நீங்கள் பொறுமையாளா? 2 மணி நேரமாக 200 புடவை தேடின நாங்கள் பொறுமையான ஆளா? ஐயா, மார்ச் 8 நாளே மகளிர் தினம் தானே. நமக்கு பொதுவாகவே 70-80 பேர் மகளிர் தின வாழ்த்துக்கள் அப்படின்னு அனுப்புவாங்க பொதுவாக பெண்களுக்கு. எனக்கு ஒரு 70-80 மெசேஜ் வந்தது. ஒன்று வந்து என் கூட படித்த என்னுடைய தோழி அனுப்புனாங்க. என்ன அப்படின்னா, மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்றார் கவிமணி. அது கீழே எழுதியிருக்கிறா, கவிமணி மங்கையராக பிறந்திருந்தால் இப்படி எழுதியிருக்கவே மாட்டார். உண்மையா இல்லையா? ஒரு பெண்ணாக பிறப்பதின் வழி பெண்ணாக பிறந்தால்தான் தெரியும். அது ஆனாலும் புரிஞ்சுக்கவே முடியாது. ஆண்களுடைய பொறுமைக்குங்க ஒரு அருமையான கதை படிச்சேங்க. ஒரு நடந்த சம்பவம் ரொம்ப வருஷம் முன்னாடி, இந்த மொபைல் ஃபோன்லாம் வர்றதுக்கு முன்னாடிங்க, ஒரு இளைஞன் கல்லூரி ஃபைனல் இயர் படிச்சிட்ருக்கிறார். அந்த பையன், ஒரு பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு, பக்கத்து கிளாஸ் பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஃபைனல் இயர் ஒரு புக்கில் ஒரு லவ் லெட்டர், இப்போல்லாம் மெசேஜ் அனுப்ப முடியாது இல்லையா, லவ் லெட்டர், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருந்தா நீ நாளைக்கு மஞ்சள் சுடிதார் போட்டு வா, நான் உங்கள் வீட்டுக்கு வந்து காலேஜ் முடிஞ்ச உடனே பொண்ணு கேட்குறேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை திருமணம் பண்ண விரும்புகிறேன். எவ்வளோ அழகான ஒரு ப்ரப்போஸ் அனுப்பி கையில் கொடுத்துட்டார் அந்த பொண்ணுக்கிட்ட. அந்த புக்கை கொடுத்து கொண்டு போ அப்படின்னு. மறுநாள் அந்த பொண்ணு சிவப்பு சுடிதார் போட்டு வந்துருச்சு. மனசு நொந்துட்டார், சி என்ன வாழ்க்கை அப்படின்னு வெடுக்குன்னு அந்த புஸ்தகத்தை வாங்கிட்டு போயிட்டார். காலங்கள் ஓடுகிறது, இவர் மனசு நொந்து நொந்து காதல் தோல்வியாலேயே வேதனைப்பட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இந்த மாவும் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுச்சு. ஒரு 10-15 வருஷம் கழித்து போகி பண்டிகைக்கு வீட்டில் உள்ள எல்லாத்தையும் ஒதுங்க வைக்கும் போது இந்த புக்கு அதுவாக வந்து காலில் விழுந்திருக்கு. என்னடான்னு பரட்டி பார்த்தா உள்ள ஒரு லெட்ரு இருக்குது. பிரித்து பார்க்குறாரு, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, என்கிட்ட மஞ்சள் சுடிதார் இல்லாததுனால நான் சிவப்பு சுடிதார் போட்டு வந்திருக்கிறேன். எங்கள் வாழ்நாளில் புஸ்தகத்தை பரட்டி பார்க்குற அளவுக்கு கூட பொறுமை இல்லாத ஆண்கள் தான் வாழ்க்கையில் எல்லாத்தையும் தூக்கி நிமித்திடுவாங்கன்னு பேசுனா என்னங்க அர்த்தம்? பெண்களின் பொறுமை அப்படிங்கிறது என்ன தெரியுமா? அவங்க சொன்னாங்கல்ல, ஆண்கள் ஒரு காலத்தில் காட்டு வாழ்க்கை வாழ்ந்தாங்க, அந்த மாதிரி காடெல்லாம் வச்சுருக்குறாங்க அப்படின்னு. இந்த காட்டில் வேட்டைக்கு போயிருப்பார்ல கணவன், அந்த ஆதி காலத்தின் அடர் இருட்டில் வேட்டைக்கு போன கணவன் எப்போது வருவான் என்று காத்திருக்க தொடங்கியதிலிருந்து ஒரு பெண்ணின் பொறுமை அங்கே தொடங்கியது. இன்னைக்கு ஆபீஸ் முடிச்சிட்டு லேட்டாக வரும்போது 1000 பொய்யை சொன்னாலும் சகித்து கொண்டே காத்திருக்கிறோம் இல்லையா, அது வரைக்கும் பெண்ணின் பொறுமை தான் இன்னும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். சகிப்புத்தன்மை எங்கே இருக்குது தெரியுமா? இன்னைக்கும் கூட அமெரிக்காவில் இருந்தால் கூட வயசானவங்க யாராவது ஒருத்தங்க முடியாமல் படுத்துட்டா தன் வேலையை கூட உதறிவிட்டு அவர்களை கவனிக்க தொடங்குவதில் தான் பெண்ணின் சகிப்புத்தன்மை இருக்கிறது என்பதை தயவு செய்து நீங்கள் மறந்து விடாதீர்கள். என்னுடைய தோழி தான் ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை சொல்வார், ஆண்களுக்கு 1000 பிரச்சனைகள். உண்மைதானங்க, ஆண்களுக்கு 1000 பிரச்சனைகள், பெண்களுக்கு அந்த ஆண்களையும் சேர்த்து 1001 பிரச்சனைகள். ஒரு ஆசிரியருங்க ஒரு மாணவருக்காக எத்தனை வருஷ காலத்தை செலவழிப்பார்? ஒரே ஒரு மாணவனுக்காக, ஒரே ஒரு மாணவிக்காக. எந்த ஆண் ஆசிரியராவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆனால் ஆனி சல்லிவன் அப்படின்னு ஒரு பெண் ஆசிரியை தன் மாணவிக்காக 49 ஆண்டுகளை செலவழித்திருக்கிறார். ஒரே ஒரு ஸ்டூடெண்ட், ஒன்லி ஒன் ஸ்டூடெண்ட், 49 வருஷம் அந்த மாணவி கூடயே தங்கி இருந்து அவங்களுக்கு, அந்த மாணவி எப்படிப்பட்ட மாணவி தெரியுமா? கண் தெரியாது, காது கேட்காது, வாய் பேச முடியாது. இந்த 3 திறன்களையும் இழந்த அந்த ஒற்றை மாணவிக்காக 49 வருடம் கூடவே இருந்து அந்த மாணவி எப்படி கொண்டு வந்தாங்க தெரியுமா? அந்த மாணவி 5 மொழிகள் பேச பழகினார், 18 புத்தகங்கள் எழுதினாள், 42 நாடுகளில் சென்று சொற்பொழிவு ஆற்றினாள், 18ஆம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த பெண் என்று பட்டம் வாங்கினாள். அவளுடைய பெயர் ஹெலன் கெல்லர். இந்த ஹெலன் கெல்லர் சொன்னார், நான் சிறந்த பெண் என்பதை காட்டிலும் எனக்கு கிடைத்தவர் சிறந்த ஆசிரியை என்பதால் இந்த பட்டம் எனக்கு கிடைத்தது. இந்த ஹூஸ்டன் மண்ணில் பேசுகிறோம் நடுவர் அவர்களே, இந்த ஹூஸ்டன் டெக்சாஸில் தானேங்க நாசா இருக்குது. நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் இருக்கு இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம இந்திய வம்சாவளி வீராங்கனி சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் 3வது தடவையோ என்னமோ விண்வெளிக்கு போனாங்க. அவங்களுடைய டிராவல் பிளான் 8 நாள் தான். 8 நாள் அவங்க திரும்பி வர்றதா தான் பிளான். ஆனால் திடீர்னு அங்கே ஏற்பட்ட சூழல் காரணமாக அதை எப்படி மாறிச்சு தெரியுமா? 8 மாசமாக மாறிச்சு. ஏங்க, நாங்கள் 10 நாள் அமெரிக்காவுக்குன்னு வர்றோம், கூட 4 நாள் எக்ஸ்டெண்ட் ஆனாலே நமக்கு பதட்டம் ஆயிரும். 4 நாள் என்ன செய்ய போகிறோம், என்ன ட்ரெஸ் போட போகிறோம், யார் சாப்பாடு கொடுப்பாங்க, எவ்வளோ பதட்டமாகும். 8 நாள் பிளானில் விண்வெளிக்கு போன ஒரு பெண் 8 மாசமாக மாறின உடனே அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எந்த சூழ்நிலையிலும் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதை என் தாயிடமிருந்து நான் பழகி கொண்டிருக்கிறேன், நான் இதையும் பொறுத்து கொள்வேன் என்று சொன்னார். இந்த உலகம் தோன்றியது முதல் இன்றைக்கு வரைக்கும் இந்த உலகத்தின் எல்லா சிரமங்களையும் தாங்குவதால் தான் இந்த பூமிக்கே பூமி தாய் என்று பெயரிட்டிருக்கிறார்கள் என்கின்ற காரணத்தினால் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் ஆண்களை விட பெண்களிடம்தான் அதிகம் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா? ஹியூஸ்டன் kalyanamalai சிறப்பு பட்டிமன்றத்தில் நடுவரின் தீர்ப்பு அடுத்த வாரம்.
யோகியை பார்த்து சீடன் கேட்டான், சுவாமி, இவ்வளவு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தங்களுக்கு வர என்ன செய்தீர்கள்? இமயமலை அடியில் தவம் செய்தீர்களா? இல்லை மகனே, ஒரு பெரிய ஜவுளி கடையில் புடவை செக்ஷனில் சேல்ஸ்மேனாக இருந்தேன்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamaalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.